எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம மகராசனம் அல்லது Crocodile pose எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட லோவர் பேக்கில் இருக்க டென்ஷனை ரிலீவ் பண்ணணும், ஹோல் பாடியை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா மகராசனம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் வயிற்றுப்பகுதி படும்படி கால்களை நீட்டி படுத்துக்கோங்க. கால்களை ரெண்டையும் வெளிப்புறமாக பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் பெருவிரல் வெளிப்புறம் பார்த்த மாதிரி இருக்கணும், குதிகால்கள் உள்ளே பார்த்த மாதிரி இருக்கணும். கால்களுக்கு இடையில ஒரு அடி இடைவெளி விட்டு வச்சுருக்கணும். கைகள் உடம்போட ரெண்டு சைடு வச்சுக்கோங்க. இப்போது மெதுவாக ரெண்டு கைகளையும் உங்களோட தலைக்கு முன்னாடி கொண்டு வந்து இடது கை உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சு அதுக்கு மேலே வலது கை உள்ளங்கையை வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட இடது கன்னம் வலது கை மேலே படுற மாதிரி படுத்துக்கோங்க. இதுதான் பொசிஷன். இந்த போஸில் உங்களோட பாடியை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உடம்புல என்ன டென்ஷன் இருந்தாலும் அதை ஒவ்வொரு எக்ஸேல்லையும் வெளியில் விடுங்க. உங்களோட மூச்சு ஈவனாக டீப்பாக இருக்கட்டும். இந்த போஸ்ட்லேயே உங்களோட உடம்போட ஒவ்வொரு பகுதியாக கவனிச்சுட்டு வாங்க. இப்போ காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஷோல்டர் நெக்கை ரிலாக்ஸ் பண்ணாமல் ஸ்டிஃபாக வச்சுட்டு இருக்கிறது, லோவர் பேக்கை ரிலாக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது, அப்புறம் பிரெத்தை ஹோல்ட் பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆசனாவோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, Lower backpain relieve பண்ணும், மைண்டை அமைதிப்படுத்தும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி குறைக்கும், ஸ்பைன் அண்ட் நர்வஸ் சிஸ்டமை ரிலாக்ஸ் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் subscribe பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. Thank you.